ஏப்ரல் பத்தாம் தேதி dhanush அவர்கள் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இட்லி கடை படத்தை பெரிதும் எதிர்பார்த்து காத்து கொண்ட நேரத்தில் சர்வ சாதாரணமாக ஆறு மாதம் அந்த படத்தை தள்ளி வச்சாரு. இதனால் dhanush ரசிகர்கள் ரொம்பவே சோகமாயிட்டாங்க. அந்த சோகத்தை புரிஞ்சுக்கிட்ட dhanush அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அவருடைய படம் kubera ரிலீஸ் ஆகும் பார்த்தீங்களா ஜூன் மாதம். ஸோ அந்த படத்தை பற்றின ஒரு அப்டேட்டை கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு அப்டேட்டை விட்டாங்க. அது என்ன அப்படின்னா kubera படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிளை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான அந்த சாங் எப்படி இருக்கும், எப்படியெல்லாம் ஹிட் ஆகும், ரசிகர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு விருந்தாக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். இப்போ அந்த சிங்கிள் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த எதிர்பார்ப்புக்கு இன்னொரு காரணம் மியூசிக் டைரக்டர் நம்ம தேவிஸ்ரீ பிரசாத். ஏன்னா dhanushும் தேவிஸ்ரீ பிரசாத்தும் கிட்டத்தட்ட ஹரி இயக்கத்தில் ரிலீஸ் ஆன வேங்கை படத்தில் வந்து சேர்ந்திருந்தாங்க. அதுக்கு முன்னாடி குட்டி படத்தை சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் பெருசாக ரெண்டு பேரும் இணையவே இல்லை. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த சாங் எப்படிலாம் இருக்க போகுது அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு இருந்துச்சு. சொல்லி வச்ச மாதிரியே இந்த பாட்டு ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருக்குது. குறிப்பாக வந்து போய் வா நண்பா அப்படிங்கிற அந்த சாங் பார்த்தீங்கன்னா அந்த லிரிக்கும் கேட்சியாக இருக்குது. கொஞ்சம் என்ன சொல்கிறது யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் கூட ரசிகர்களுக்கு அது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா ஒரு நாளில் இந்த சாங்கோட தமிழ் வெர்ஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மில்லியனை வந்து தாண்டி இருக்கு. அதே மாதிரி இதோட தெலுங்கு வெர்ஷன் ஒரு மில்லியனை விட ஒரு நாலு லட்சம் அதிகமாக வந்திருக்கு, பதினாலு லட்சம் வந்திருக்கு ஒரே நாளில். தமிழ்லையும் பத்து லட்சம் போயிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த சாங் வந்து ரசிகர்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் எடுத்துக்குவோம். நிறைய பேர் இந்த சாங் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான சாங்காக இருக்குது, பெரிய அளவு ரீச் இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த ரீச் ஓரளவு நல்ல ரீச் தான். இருந்தாலும் கூட இதையும் தாண்டி மற்ற பாடல்கள்லாம் வந்து பயங்கரமான ரீச் ஆகும். ஒரு நாளில் சர்வசாதாரணமாக அஞ்சு மில்லியன் ஏழு மில்லியன் கூட போக வாய்ப்பு இருக்குது. dhanushோட சாங்ஸ்லாம் நூறு மில்லியன்லாம் போயிருக்கு ரவுடி பேபி. அப்படி இருக்கும்போது அதை கம்பேர் பண்ணி தான் இந்த முதல் சிங்கிள் வந்து சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல எடுத்துக்க வேண்டியதை தவிர நார்மலாக இந்த சாங் அடைஞ்ச ரீச் கரெக்டான ரீச் தான் அப்படிங்கிறாங்க. எது எப்படியோ உங்களுக்கு இந்த kubera சிங்கிள் போய்வா நண்பா பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.